அதாவது வந்துங்க, போப்பாண்டவர் வந்து இறந்துட்டாருங்க. இது ஒரு ரொம்ப ஒரு சோகமான செய்தி. கிறிஸ்தவர்களின் குரு போப்பாண்டவர் ரோம் நகரில் கத்தோலிக்கர்களின் தலைவர் குரு போப்பாண்டவர் வந்து மறைஞ்சிட்டாரு. அவர் தான் ரோம் நகரில் கிறிஸ்துவர்களின் மிகவும் சிறந்த குருவுக்கெல்லாம் குரு, பாதிரியார்களுக்கெல்லாம் பாதிரியார், சிறந்த பாதிரியார் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் வந்து வயது மூப்பு காரணமாக இறந்துட்டாருங்க. அவர் வந்து தன்னோட உடம்பை வந்து அவர் இறந்துட்டார்னா ரொம்ப ஒரு உயரமான ஒரு இடத்துல வந்து வைப்பாங்க. அதுக்கப்புறம் அவரை சுத்தம் பண்ணி ஒரு கல்லறையில் வந்து வைப்பாங்க. ஆனால் அவர் தன்னோட உடம்பை எல்லாரும் பார்க்கணும், ஒரு தேவாலயத்தில் அடக்கம் பண்ணணும் அப்படின்னு உயில் எழுதி வச்சுருக்காரு.